ஊழலை நிறுவனமயமாக்கி இருக்கிறது அறிவாலயம். ஆதாரம் வேண்டுமா? இதோ குவாரி உரிமையாளர்கள் அழுது புலம்பி audio வெளியிட்டிருக்கிறார்கள். அதையும் கேளுங்கள்.
நம்ம குவாரிக்கு 2 பேர் நியூ செக்யூரிட்டி ஃபோர்ஸ் திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு 2 பேர் வந்திருக்காங்க. அப்புறம் என்னன்னு கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு மேலேருந்து வந்து ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க செக்யூரிட்டிக்கு. ஒரு ஒரு குவாரிக்கும் எவ்வளோ வந்து இன்புட் வருது, அவுட்புட் போகுது, எல்லாத்தையும் வந்து வாட்ச் செக்யூரிட்டி இதெல்லாம் வாட்ச் பண்ணுறது செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் எவ்வளோ மேன் பவர் வேணும்னு நாங்கள் வந்து கேல்குலேட் பண்ண எல்லா குவாரியும் விசிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்கள்ட்ட இருக்கிற லிஸ்ட்டை வாங்கி பார்த்தேன். இந்த பாடலூர், ஆலத்தூர் அந்த சரௌண்டிங்கில் உள்ள எல்லா குவாரி நம்பர் அட்ரஸ்லாம் இருந்துச்சு.
இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுக்கறது இந்த மாதிரி வர்றதுக்கு? அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு ஏடி இருக்காங்க, ஏடி டிடி எல்லாரும் இருக்காங்க. இவங்களுக்கு தெரியாமையா வருவாங்க? இல்லாட்டி ஒருவேளை இவங்களுக்கும் பங்கு இருக்கோ இதுலன்ற மாதிரி தான் தோணுது. இந்த மாதிரி அவங்க வந்து நம்மளை ப்ரைவேட் ஆளுங்க மிரட்டினாங்க, அதை யாரும் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கண்டுக்கலன்னா அவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தான் அர்த்தம்.